நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், சென்னையில் ஆசிரியர்கள் நடத்தி வரும் போராட்டங்களில் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையை தமிழக அரசு கைவிட வேண்டும் என கூறியும் இன்று பதினைந்தாவது நாளாக பேரணியாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex, Upper Bazaar, Ooty.
உறங்க மாட்டோம், உறங்க மாட்டோம், அரசாணை பெறும் வரை உறங்க மாட்டோம். எது வரைக்கும் போராட்டம்? வந்தாச்சு, வந்தாச்சு, ஆசிரியர்கள் வீதிக்கு வந்தாச்சு, வந்தாச்சு, வீதிக்கு வந்தாச்சு. வேலையெல்லாம் ஒன்றுதான், ஊதியம் மட்டும் வெவ்வேறா. ஏமாற்றாதே, நம் இடைநிலை ஆசிரியர் இனத்தை ஏமாத்தாதே.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.